என்னதான் நம்ம தியானம் கற்றுக்கொண்டாலும் என்னதான் புக்ஸ் படிச்சாலும் அதை வந்து பிராக்டிக்கலா லைஃப்ல கொண்டு வரும்போது தான் அது பூர்த்தி அடையுது. அந்த இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து மனசுக்குள்ள போட்டு நாலு கேள்விகளை கேட்டு அதை வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது அது நாலேஜ் ஆகுது. ஆனா என்னைக்கு வந்து நம்ம அதை பிராக்டிக்கலா நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்றோமோ அப்பதான் அது வந்து விஸ்டமா மாறுது. அது வரைக்கும் அது விஸ்டம் கிடையாது. தியானம் செய்யறது நமக்கு உண்மையாவே யூஸ்ஃபுல்லா இருக்கு, நமக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருதுங்கிறது யார் நமக்கு காட்டுவா? நம்ம உறவுகள் தான் காட்டுவாங்க. ஸோ இதை வந்து இன்னும் நம்ம ஆழ்ந்து புரிஞ்சு கொள்றதுக்காக நீ என்னை பத்தி என்ன நினைக்கிறியோ அது உன்னோட அபிப்பிராயம், என்னை பற்றி அது உன்னுடைய அபிப்பிராயம், அதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு நீ அவங்க கிட்ட சொல்லணும். அவங்க அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. நீ என்ன நினைக்கிறியோ நினைச்சுக்கோ, என்னுடைய வெளிப்பட்ட உடலை பத்தி நீ நினைக்கிற, என்னோட ஆன்மாவை நீ பார்க்கலையே அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால பேசாம ஸ்மைல் பண்ணிட்டு விட்டுருவாங்க. நம்ம யாரை பத்தி அசியூம் பண்றோம்லோ அவங்களுக்கு பாதிப்பா, நமக்கு பாதிப்பா. நம்மளுடைய இதுவே மாறும், சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி மாறும். நம்மளுடைய உணர்வுகள், நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே மாறும். ஸோ எல்லாமே ஒரு அக்செப்டன்ஸ் மோட்ல போகும்போது வாழ்க்கை வந்து நம்ம மைண்ட் எப்படி இருக்கும், பீஸ்ஃபுல்லாவே இருக்காது. So just before going to bed கண்ணை மூடிட்டு கடவுளே thank you for the day that you have given me, சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம வாழலாம். சின்ன சின்ன அக்ரிமெண்ட் நமக்குள்ளேயே இதை போடும். அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். எனவே இன்னைக்கு நம்மளோட டாபிக் வந்து அகைன் ஒரு புஸ்தகத்தை சார்ந்தது. அந்த புஸ்தகம் வந்து அவ்வளோ நமக்கு ஹெல்ப் பண்ணுது ப்ராக்டிக்கல் லைஃப்ல நம்ம எப்படி இதை கொண்டு வர்றது. நம்ம இதை பார்த்தோம் இல்லையா, நம்ம என்னதான் நம்ம தியானம் கற்றுக்கொண்டாலும் என்னதான் புக்ஸ் படிச்சாலும் அதை வந்து ப்ராக்டிக்கலா லைஃப்ல கொண்டு வரும்போது தான் அது பூர்த்தி அடையுது. அன்னைக்கு ஜெயஸ்ரீ மேடம் கூட சொன்னாங்க, இன்ஃபர்மேஷன்னா என்ன? இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது it is just what is available in newspaper, TV, புஸ்தகங்கள், அதுதான் இன்ஃபர்மேஷன். நெட்ல பாக்குறது, நம்ம மொபைல்ல ப்ரௌஸ் பண்றோம், எல்லாம் இன்ஸ்டாகிராம், அது என்ன எதுல பார்த்தாலும் அது வந்து இன்ஃபர்மேஷன். அந்த இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து மனசுக்குள்ள போட்டு நாலு கேள்விகளை கேட்டு அதை வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது அது நாலேஜ் ஆகுது. ஆனா என்னைக்கு வந்து நம்ம அதை ப்ராக்டிக்கலா நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்றோமோ அப்பதான் அது வந்து விஸ்டமா மாறுது. அது வரைக்கும் அது விஸ்டம் கிடையாது. நம்ம மைண்ட்ல வந்து அது ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு ஃபைல்ல போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஃபைலை நம்ம யூஸ் பண்ணணும். அதை வந்து நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப்ல அதே மாதிரி இந்த 40 நாள் நம்ம கற்றுக்கொள்றது அவ்வளவும் ஞான உங்களுக்கு ஒரு நாலேஜ் வந்துகிட்டே இருக்கு. ஆனா சின்ன சின்னதா அதை நம்ம எப்படி ப்ராக்டிக்கல் லைஃப்ல கொண்டு வந்தாதான் அதோடைய மகிமை, அதோடைய பியூட்டி, இம்பார்ட்டன்ஸ், யூஸ் எல்லாத்தையுமே நம்ம அனுபவிக்கணும். ஸோ அனுபவத்துல வேணும் இல்லையா, சும்மா ஞான ரீதியில இருக்கக்கூடாது, அனுபவத்துல கொண்டு வரணும். அதுல முக்கியமான best way of bringing everything into practical life is through relationship. நம்மளோட உறவுகள் மூலமா தான் நம்ம பழகுற எல்லா கற்றுக்கொள்ற அந்த தியானத்துடைய இது இன்ஃபர்மேஷன் எல்லாமே உறவுகள் மூலமா தான் டெஸ்ட் நடக்குது. புரியுதா? நமக்கு இனி டெஸ்ட் வந்து எவ்ரிடே எங்க இருக்கு? நம்மளோட உறவுகள்ல நம்ம எப்படி நடந்துக்கிறோம், எப்படி நம்ம உறவுகள் அமையுது, அதை எப்படி நடத்தி செல்கிறோம் வாழ்க்கையில, அது மூலமா தான் நமக்கு நம்ம கற்றுக்கொண்டது உண்மையாவே நமக்கு யூஸ் ஆயிருக்கா, தியானம் செய்யறது நமக்கு உண்மையாவே யூஸ்ஃபுல்லா இருக்கு, நமக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருதுங்கிறது யார் நமக்கு காட்டுவா? நம்ம உறவுகள் தான் காட்டுவாங்க. ஸோ இதை வந்து இன்னும் நம்ம ஆழ்ந்து புரிஞ்சு கொள்றதுக்காக இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு புக்கு, ஒரு அழகான புக்கை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த புஸ்தகத்தின் தலைப்பு வந்து என்னன்னா, 4 தத்துவங்கள், அதாவது 4 ஒப்பந்தங்கள் நமக்கு நாமே சேர்த்து கொள்ள வேண்டியது. வேற யார் கூடயும் பெருசா ஒப்பந்தம் பண்ண போறது கிடையாது. நம்ம நமக்கே ஒரு நல்ல ஒரு பேசிக்கா ஒரு ஃபவுண்டேஷன் செட் பண்ணிக்கணும் வாழ்க்கையில. ஒரு சிம்பிள் 4 ஒப்பந்தங்கள் நமக்கே நம்ம வச்சுக்கிட்டோம்னா இது நமக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்கும். உறவுகள்ல வந்து நம்ம எப்படி நம்ம நடத்தி செல்லலாம், நம்ம உறவுகள், நம்ம பெற்றோர்களா இருக்கட்டும், நம்ம குழந்தைகளா இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், நம்ம கொலீக்ஸா இருக்கட்டும், ரொம்ப முதியவர்களா இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் இந்த 4 ஒப்பந்தங்கள் ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி. இதை வந்து நம்ம பிரெயின்குள்ள கொண்டு போய், நம்ம சிஸ்டம்குள்ள நல்லா கொண்டு போய் அதை உட்கார வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கா லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத் ஆயிரும். எப்படிடா இப்படி ஸ்மூத் ஆச்சு, நான் இப்படி எப்படி எல்லாமோ இருந்தேன், இன்னைக்கு கம்ப்ளீட்டா ஈஸியா போயிட்டு இருக்குதே வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினைப்போம். ஸோ இது என்னன்னா, ஒரு ஷாமன் மாஸ்டர், டோல்டெக் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெக்சிகோ சைட்ல எல்லாம் டோல்டெக்னு ஒரு சிவிலைசேஷன் இருந்துச்சு. இந்த ஆஸ்டெக் வாரியர்ஸ், டோல்டெக் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப பழமையான ஒரு சிவிலைசேஷன் அது. அவங்க வந்து ரொம்ப இயற்கையோட ரொம்ப ஒன்றி இருப்பாங்க. எல்லாமே அவங்களுடைய ரிச்சுவல்ஸ் எல்லாமே இயற்கையை சார்ந்திருக்கும், இந்த பஞ்சபூதங்களை சார்ந்திருக்கும் அவங்களுடைய எல்லா இதுவுமே. அதனால அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே ரொம்ப டீப்பா இருக்கும், ரொம்ப கனெக்டட் வித் நேச்சரா இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க அப்படி இருந்த ஒரு தலைவர், அதுல இருக்க ஒரு மாஸ்டர், அவர் பேரு டான் மிகுவல் ரூவிஸ் அப்படின்னு சொல்லி அவருடைய பேர். அவர் வந்து இந்த புஸ்தகம் எழுதியிருக்கிறார், 4 தத்துவங்கள் அப்படின்னு சொல்லி. இப்போ அவர் சொல்றார், இந்த சின்ன சின்ன பிரின்சிபல்ஸ், ரொம்ப சிம்பிள் பிரின்சிபல்ஸ், அதை மட்டும் நம்ம வாழ்க்கையில இன்டகிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் என்னன்னா, குற்றமில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். Be impeccable with your words அப்படிங்கிறார். அது வார்த்தைகள் நம்ம ஒரு ஒரு என்ன சொல்றோம் அப்படிங்கிறது ஒரு க்ஷணம் நம்ம முன்னாடி அதை யோசிச்சுக்கணும். பிஃபோர் we talk, நம்ம என்ன பேசுறோம், எப்படி பேசுறோம், எந்த நேரத்துல எந்த டோன்ல பேசுறோம். டோன் வந்து ரொம்ப முக்கியம். டோன்னா தெரியுங்களா, ரொம்ப கணீர்னு பேசுறது, இல்ல ரொம்ப அப்படியே உள்ளுக்குள்ளேயே நம்ம ஃபீலிங்ஸ் அடக்கிட்டு பயந்து பயந்து பேசுறது, அப்படியெல்லாம் இல்லாம நல்ல ஒரு டோன், நம்ம கம்யூனிகேட் பண்ற விஷயம் வந்து நமக்கு எதிர்த்து இருக்கவங்களுக்கு, எதிராக இருக்கவங்களுக்கு கரெக்டான முறையில போய் சேரணும். நிறைய தடவை நம்ம நினைப்போம், நான் இப்படிதானே சொன்னேன், அவங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால இப்படி எல்லாம் நடந்து போச்சு, நான் சரியாதான் சொன்னேன் அப்படின்னு நம்ம நினைப்போம்.
இது தொடர்ந்து நமக்கு நடக்கும். அதே மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கவங்களும் சொன்னாங்க, நான் இப்படிதானே, நீங்க அப்படிதானே சொல்லியிருந்தீங்க, நான் இப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனாலதான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ எப்படி அந்த கம்யூனிகேஷன், நம்ம சொல்ல வர்றது என்னமோ கரெக்டு தான், சொன்ன வார்த்தைகளும் என்னமோ சரிதான், ஆனா நம்ம யார்கிட்ட சொன்னோமோ அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதம் வேற மாதிரி இருக்கும். அப்போ அது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு பாத்துக்கோங்க. அந்த நம்ம எப்படி வார்த்தைகளை யூஸ் பண்றோம். திருக்குறள்ல சொல்லுவாங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிசிக்கலா நமக்கு தீயால ஒரு காயம் ஏற்பட்டா கூட அது சீக்கிரம் ஆறிடுமா, ஆனா நாவினால் சுட்டது வடு அப்படிங்கிறாங்க. தீயினால் சுட்ட புண்ணுங்கிறது ஆறி போயிடும், ஆனா வடுனா ஒரு ஸ்கார் இல்லையா, அந்த ஸ்கார் வந்து நம்ம உடம்புல என்னைக்குமே இருக்கும். அதனால அதை தான் வந்து அந்த வார்த்தைகளை பத்தி எப்படி பயன்படுத்தியிருக்காரு பார்த்தீங்களா குறள்ல. முதல்ல சொன்னது புண்ணு, ஏன்னா அது ஆறி போயிடும். ரெண்டாவது சொன்னது வடு, ஏன்னா அது வந்து it will leave a scar in you. So அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதாவது நம்ம வார்த்தைகள் வந்து சொன்ன உடனே அது உடனே மறைஞ்சு போகாது. ஒருத்தருக்குள்ள போய் அவங்க மனசை டச் பண்ணி அவங்களோட இமோஷன்ஸ் எல்லாம் அதை வந்து டச் பண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும் அவங்களுக்குள்ள. அதே மாதிரி நமக்குள்ளேயும் ஓடிட்டு இருக்கும். நம்ம யதார்த்தமா யாரையாவது, நம்ம குழந்தைகளாகவே இருக்கட்டும், நம்ம ஏதோ திட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம மனசுக்குள்ள அது ஓடிட்டே இருக்கும், ஐயோ ஏன்டா இப்படி பண்ணோம், ஏன் இப்படி சொன்னோம். சோ அங்க என்ன ஆகுது, எதிர்மறையான எண்ணங்கள் நம்மளை தாக்க ஆரம்பிக்குது. சோ எதிர்மறையான எண்ணங்கள் தாக்குனா என்ன ஆகுது, நேத்து நம்ம பேசணும் இல்லையா, எனர்ஜி லீக். எனர்ஜி லீக் வந்து மெயினா because of negative thoughts. இந்த எதிர்மறையான எண்ணங்கள் நமக்குள்ள வந்து உழட்டி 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 போறக்குள்ள நமக்கு இருக்கிற ஆற்றல் சக்தி அவ்வளவும் ரொம்ப குறைஞ்சு போய் நம்ம ரொம்ப பலவீனமா ஆயிடுறோம். ஸோ இதை நம்ம தவிர்க்கணும். நம்ம உறவுகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா எம்பத்தட்டிக்கா இருக்கணும். நம்ம யார்கிட்ட என்ன சொல்ல போறோமோ அதை அவங்க எந்த மனநிலையில இருக்காங்க அப்படிங்கிறத அறிஞ்சிட்டு நம்ம சொல்லணும். இப்போ சில நேரம் பாத்தீங்கன்னா இந்த உடம்பு சரியில்லாதவங்க வந்து ரொம்ப இரிட்டபிளா இருப்பாங்க. நம்ம அவங்களுக்காக நல்ல சேவைகள்லாம் செஞ்சுட்டு இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், யாராவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணி பெட்ல படுத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களால நடக்க முடியாது. ஸோ பேசிக்லி அவங்க நல்ல கேரக்டர் தான். ஆனா வந்து நம்ம அவங்களுக்காக ஹெல்ப் பண்றோம், அவங்கள பிடிச்சு தூக்கி வச்சு நடக்கிறோம், அவங்களுக்கு எல்லாம் செஞ்சாலும் அவங்க அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க நம்ம மேல, திட்டி தீப்பாங்க சம்டைம், ஏன் இப்படி செய்யற அப்படி இப்படின்னா. அப்ப நம்ம மனசுல என்ன தோணும், நம்ம இவங்களுக்காக இவ்வளவு எல்லாம் செய்யறோமே, ஆனா நம்மளை எப்படி திட்டுறாங்களே அப்படின்னு. அப்போ நம்ம நினைச்சு பார்க்கணும், அவங்க வந்து உடல் ரீதியா அவங்களுக்கு அவ்வளோ வீக்கா இருக்காங்க, அவங்க இமோஷன்ஸ் அவ்வளோ வீக்கா இருக்கு, அதனாலதான் அவங்க அப்படி பேசுறாங்க. நம்ம அவங்க இந்த குணம் வந்து அவங்க அப்படி கிடையாது. அதே மாதிரிதான் மன ரீதியா வீக்கா இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து தெரியாது, உடல் ரீதியா வீக்கா இருக்காங்கிறது நமக்கு புரியுது. ஆனா மன ரீதியா வீக்கா இருக்கிறவங்களுக்கு வெளிப்படையா நமக்கு தெரியாது. அதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அதுக்குதான் எம்பத்தி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த எம்பத்தி புரிஞ்சுட்டு நம்ம பேசுற வேர்ட்ஸ் எவ்வளவும் பொறுமையா இருக்கணும், நேர்மறையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். நம்ம எண்ணங்கள் என்னவோ அதுதான் நம்ம வார்த்தைகளா இருக்கும். அது ரொம்ப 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 முக்கியம். நம்ம பகவத்கீதையிலயும் அதானே சொல்றாங்க, நம்ம கர்மாக்கள் வந்து எண்ணங்கள்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. சொல்லு, செயல் அதெல்லாம் அடுத்தது. ஸோ எண்ணத்திலேயே நம்ம ரொம்ப தூய்மையா இருக்கணும். நம்ம எண்ணங்கள் அவ்வளவும் நேர்மையா இருக்கணும். அந்த நேர்மைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நம்ம அதை கண்டிப்பா கடைபிடிச்சே ஆகணும். சில நேரம் அந்த ஒயிட் லைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து டிவி போடணும் அப்படின்னா அவங்க ரொம்ப பாக்குறாங்க, ஆஃப் பண்ணணும்னா நம்ம அவங்களுக்கு வந்து ஆஃப் பண்ணிட்டு பிள்ளைங்க சண்டை போட்டா நம்ம என்ன சொல்லுவோம், கரண்ட் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த நேரத்திலேயே நம்ம ஒரு பொய்யை நம்ம சொல்றோம் இல்லையா, கரண்ட் போயிடுச்சு இப்ப நம்ம பார்க்க முடியாது. சோ அந்த நிமிஷமே ஒரு ஒயிட் லை சொல்றோம். அந்த பொய்னால பெருசா ஒரு தப்பு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். These are called white lies, அதாவது ஹார்ம்லெஸ் லைஸ். ஆனா அந்த குழந்தைக்குள்ள அது வந்து செட் ஆயிடும். நாளடைவுல அந்த குழந்தை என்ன பண்ணும், ஒவ்வொரு தடவையும் தானுமே அது சொல்ல ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன பொய்களா சொல்ல ஆரம்பிச்சிடும். அது வந்து ஏன்னா they don't take the tough route, they take the easy route in life. யாரெல்லாம் இந்த மாதிரி எதிர்மறையான பொய் உண்மை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறவங்களாம் அவங்கெல்லாம் வந்து ஈஸி ரூட் எடுத்துக்கிறாங்க. அது அந்த ஈஸி ரூட் எடுக்கும்போது கர்மாக்கள் நம்ம கூட சேர்த்துக்கிட்டு நம்மளோட டெஸ்டினியை நம்ம தான் நெகட்டிவா கிரியேட் பண்ணிட்டு போறோம் அப்படிங்கறத நம்ம உணர்ந்திருக்கோம். இந்த எதிர்மறையான எண்ணங்களோ வார்த்தைகளோ வந்து கடைசியில நமக்கு தான் பாதிப்பு கொண்டு வந்து சேர்க்குமே ஒழிய யாருக்குமே அந்த பாதிக்க சேர்க்காது. ஸோ நம்ம இனி என்ன நம்ம வார்த்தைகள் பேசினாலும் அதை யோசிச்சு உண்மையாக இருக்கிறதா, எதிர்மறையா இல்லாம பாசிட்டிவா இருக்கா, அது தேவையான பேச்சா, இதெல்லாம் முக்கியமா நம்ம பார்க்கணும். உண்மையா, பாசிட்டிவா, is it needed, தேவையா நம்ம இதெல்லாம் பேசணும், இதுங்கெல்லாம் யோசிச்சு அதுக்கப்புறம் நம்ம பேசுற வார்த்தைகள் இருக்கணும். அதுதான் be impeccable with your words அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது தத்துவம் என்ன சொல்றாங்கன்னா, எதையும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்ளாதீர்கள். Don't take anything personally. இது நம்ம தொடர்ந்து எல்லாரும் பண்றோம் இல்லையா, டெய்லி நம்ம பண்ற பெரிய இஷ்யூ இதுதான். அவன் நம்மளை பத்தி இதை சொல்லிட்டான், இவன் நம்ம பத்தி அதை சொல்லிட்டான், நம்மளை கெட்டவன் சொல்லிட்டான், நம்ம அழகு இல்லைன்னு சொல்லிட்டான், நீ டால் இல்லைன்னு சொல்லிட்டான், நீ கான்பிடென்ட் இல்லைன்னு சொல்லிட்டான். இப்படி நம்ம யாராவது ஏதாவது நம்மளை பத்தி சொல்லிட்டாங்கன்னா இம்மிடியட்டா அஃபெக்ட் ஆகி அப்படியே சுருங்கி போயிடுறோம் இல்லையா. ஸோ ஆக்சுவலி நான் வந்து ஒரு கிளாஸுக்கு போயிருந்தேன், டாக்டர் நியூட்டன் கொண்டவெட்டியோட ஒர்க் ஷாப் தான் ஃபர்ஸ்ட் அந்த ப்ரோக்ரெஷன், பாஸ்ட் லைஃப் ப்ரோக்ரெஷன் ஒர்க் ஷாப்ல. அதுல ரொம்ப அழகா ஒரு சின்ன எக்ஸசைஸ் கொடுத்தாரு. நாங்க எல்லாரும் அந்த சீட்ல ஃப்ரண்ட் ரோலயோ இல்ல ஒவ்வொரு ரோவா உட்காந்துருப்போம். அப்போ அவர் சொல்வாரு, உங்க பக்கத்துல இருக்கவங்க கிட்ட turn to them, look into their eyes, left side and right side. You should look into their eyes and tell them, நீ என்னை பத்தி என்ன நினைக்கிறியோ அது உன்னோட அபிப்பிராயம், என்னை பற்றி அது உன்னுடைய அபிப்பிராயம், அதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு நீ அவங்க கிட்ட சொல்லணும். What you are thinking about me is your opinion about me, that has nothing to do with me அப்படின்னு சொல்லி நம்ம திரும்பி அவங்க கிட்ட சொல்லணும். லெஃப்ட் சைட்ல இருக்கவங்க கிட்டயும் சொல்லணும், ரைட் சைட்ல இருக்கவங்க கிட்டயும் நம்ம திரும்பி சொல்லணும். அதே மாதிரி அவங்களும் நம்ம கிட்ட சொல்லுவாங்க, what you are thinking about me is your opinion about me, that has nothing to do with me. எவ்வளவு அழகான ஒரு சின்ன எக்ஸசைஸ் பார்த்தீங்களா? இதை நீங்க வீட்லயே கூட எல்லார்கிட்டயும் சொல்லி பார்க்கலாம். உங்க ஹஸ்பண்ட் கிட்டயோ இல்ல உங்க சில்ட்ரன் கிட்டயோ யார்கிட்ட வேணாலும் நீங்க இதை வந்து just look into their eyes, அவங்களையும் உங்ககிட்ட அதை மாதிரி சொல்ல சொல்லுங்க. What you are thinking about me is your opinion, அது உங்களுடைய அபிப்பிராயம் என்னை பத்தி, அதுக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் இப்படிதான், என்னுடைய குணம் இப்படிதான், எனக்கும் நீங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்படி பண்ண ஆரம்பிச்சா என்னாகும், we will detach ourselves. அந்த அவங்களுடைய கமெண்ட்ஸ்லயோ அவங்களுடைய நம்ம approval seeking, appreciation seeking, attention seeking, இந்த ஏஸ் இருக்குல்ல, அப்ரூவல், அட்டென்ஷன், அப்ரிசியேஷன், அக்செப்டன்ஸ், இந்த 4 ஏஸ் இருக்கு. இதுல இருந்தெல்லாம் நம்ம டக்குன்னு வெளியே வந்துடும். Once we start this principle, don't take anything personally. இதுக்கும் எனக்கும் என்னுடைய குணம் எனக்கு இருக்கு, என்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், I know I am like this, so I don't want any acceptance from anybody, I don't want any appreciation from anybody, I don't want any approval from anybody, I don't want any admiration from anybody. எல்லாமே எனக்குள்ளேயே இருக்கு. எதை பத்தி நீங்க என்னை பத்தி என்ன நினைச்சாலும் அது என்னை பற்றி உங்களுக்கு இருக்க அபிப்பிராயமே ஒழிய அது நானாக மாட்டேன். என்னை யாராவது ஒரு முட்டாள்னு, இப்ப நம்ம ரோட்ல ஏதாவது போறோம், ஏதோ ஒரு சின்ன தவறுதல் ஆயிடுச்சு, ஏன் முட்டாளே வீட்டுல சொல்லிட்டு வந்தியா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நம்ம முட்டாள் ஆயிடுவோமா? இல்ல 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 இல்லையா? அது மாதிரி நம்ம யாராவது நம்மளை பத்தி ஏதாவது சொன்னா நம்ம அதாவே ஆக மாட்டோம். நமக்குன்னு ஒண்ணு இருக்கு, நம்ம அந்த பாதிப்பு நமக்கு வரக்கூடாது. அதே மாதிரி அவங்களும் அதே மாதிரிதான் இருக்கணும். அந்த அந்த அதுக்காக தான் இந்த சின்ன எக்ஸசைஸ். வீட்டுல எப்பவுமே உங்க பிள்ளைங்களுக்கும் இதை கண்டிப்பா சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் வந்து சோசியல் மீடியால அந்த லைக்ஸை ரொம்ப எதிர்பார்த்து இருக்காங்க. என்ன ஒரு போஸ்ட் போட்டாலும் நமக்கு அந்த லைக் வந்துருச்சா, எத்தனை லைக் வந்திருக்கு. இன்ஃபேக்ட் இது வந்து ஒரு பிசினஸாவே ஆயிடுச்சு. போய் நம்ம ஒருத்தருக்கு இவ்வளவு ரூபாய் கட்டணும்னா நம்மளோட போஸ்ட்டுக்கு 10,000 லைக் போட்டு விட்டுருவாங்க. சரியா? ஆர்கானிக்கா லைக் வராது. நம்ம ஈஸியா you can pay 10,000 20,000, எத்தனை லைக்ஸ் வேணாலும் வந்துடும், எத்தனை ஃபாலோவர்ஸ் வேணாலும் நமக்கு கிடைச்சிடும். அப்ப அதுவா உண்மையான வாழ்க்கை? இல்ல இல்லையா? அப்ப அந்த லைக்குக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே கூடாது. நமக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு, ரூபா கொடுத்துதான் அந்த லைக்கை வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி, ரூபா கொடுத்துதான் இத்தனை ஃபாலோவர்ஸை வாங்கியிருக்காங்கிறதும் நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க போஸ்ட்டை பார்த்தே நமக்கு தெரிஞ்சிடும், இப்படிப்பட்ட போஸ்ட்டுக்கு 20,000 ஃபாலோவர்ஸ் எங்க இருப்பாங்க, அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ அந்த பிஹைண்ட் that நோக்கம் என்ன இருக்கு? ஒண்ணு பிஸ்னஸ், இன்னொன்னு சாதாரணமா போஸ்ட் போடுறவங்க வந்து தன்னுடைய அழகையோ தன்னுடைய குவாலிட்டி, என்னுடைய டேலண்ட்டையோ ரொம்ப, it is okay to showcase your talent, it is in fact very good, but showcase it so that you are enjoying it. நீங்க அதனால ஒரு சந்தோஷம் வரணும், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரணும், ஷோகேஸ் பண்ணுங்க. ஆனா அதனால ஒரு லைக் வந்துச்சு, அதனால லைக் வரல, ஒரு கமெண்ட் வந்துச்சு, கமெண்ட் வரல, அதை எதிர்பார்ப்ப கொண்டு நம்மள யாராவது ஒரு கமெண்ட் போட்டுட்டாங்க, நீ இப்படி வந்து பாடிட்ட, இப்படி சரியா நீ இப்ப இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, உன் இன்ஃபர்மேஷன் நீ கொடுத்தது நல்லாவே இருந்திருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்திருக்கும், யாராவது நெகட்டிவா போட்டா உடனே மனசு சுருங்கிடக்கூடாது, நம்மளோட கான்ஃபிடன்ஸ் போயிடக்கூடாது. So do not be affected by the opinions of others. மற்றவர் தனி, don't take anything personally. ஓ நம்மளதான் சொல்றாங்க, நம்மளை தாக்கிட்டாங்க அப்படின்னு அந்த ஒரு அட்டாச்மெண்ட் நம்ம வரக்கூடாது. ஓகே அவங்க சொல்லிட்டாங்க, அது அவங்களோட ஒப்பீனியன், ஃபைன் கேரி ஆன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருணும். அதுவே திருப்பி அவங்க கிட்ட போய் சண்டையும் போடக்கூடாது. நீ என்னை பத்தி அப்படி சொல்லிட்ட, எப்படி உன்னால் அப்படி என்னை பத்தி சொல்ல முடியும் அப்படின்னு போய் அவங்க கிட்ட சண்டை போடுறதுனால என்ன வரும்? ஃபுல்லா நெகட்டிவா ஒரு ட்ரெயின் ஆஃப் தாட்ஸ் போகும். அவங்க அவங்களே டிஃபெண்ட் பண்ணிக்குவாங்க, நம்ம அக்யூஸ் பண்ணுவோம், அவங்க டிஃபெண்ட் பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய ஒரு செயினா போய் ஒன்னா உறவு அங்க முடிஞ்சு போயிடும், இல்ல உறவு எந்நேரம் ஒரு சலசலப்பிலேயே இருக்கும். இதெல்லாம் நமக்கு தேவை இல்லைன்னா நமக்குள்ள கான்ஃபிடன்ஸை கொண்டு வந்து don't take anything personally. தியானத்துல நம்ம அதை தானே சொல்றோம், டிட்டாச்மெண்ட் வேணும். You can have attachment with all your relatives, friends, children, but ஒரு பவுண்டரி வச்சுக்கணும், ஒரு டிட்டாச்சா இருக்கணும். இந்த டிட்டாச்மெண்ட் வர வரதான் நம்ம லிபரேஷன், ஞானம், முக்தி அடையறதுக்கு முக்கியமான ஒரு தேவை என்னன்னா டிட்டாச்மெண்ட். இந்த டிட்டாச்மெண்ட் எப்ப வரும்னா, நம்ம யாரையுமே பர்சனலா, நம்ம யார் என்ன சொன்னாலும் பர்சனலா எடுத்துக்க மாட்டோம். பெரிய பெரிய ஞானிகள்லாம் போய் பாருங்க, அவங்க கிட்ட போய் நீங்க என்ன இப்படி ஒரு ஆடையை உடுத்திட்டு இருக்கீங்கன்னு சொன்னா அவங்க ஏதாவது சொல்லுவாங்களா? அவங்க அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. நீ என்ன நினைக்கிறோ நினைச்சுக்கோ, என்னுடைய வெளிப்பட்ட உடலை பத்தி நீ நினைக்கிற, என்னோட ஆன்மாவை நீ பார்க்கலையே அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால பேசாம ஸ்மைல் பண்ணிட்டு விட்டுருவாங்க. ஸோ நீங்க வந்து ஒரு லெவல்ல இருக்கீங்க, அதுக்கு மேல் லெவல்ல நீங்க போகணும். மத்தவங்க என்ன சொல்றாங்களோ அதுல இருந்து கீழே போகாம you have to be the giver, not the receiver. எனக்கு அப்ரிசியேஷன் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்க வந்து கொடுக்குறவங்களாவே எப்பவுமே இருக்கணும், எப்பவுமே கொடுக்குறவங்களா இருக்கணும். ஓ அவங்க அப்படி பேசிட்டாங்களா, பரவாயில்ல, அவங்க அந்த மனநிலையில இருக்காங்க, அப்படி பேசுறாங்க, it's okay அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில போனா லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத் ஆயிடும். அடுத்தது மூணாவது தத்துவம் என்ன சொல்றாங்கன்னா, அனுமானங்கள் செய்யாதீர்கள், don't make assumptions. இது ரொம்பவும் முக்கியம். ஏன்னா there is a saying in English, don't judge a book by its cover அப்படின்னு சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் கவர்ல வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும், ஆனா உள்ள புஸ்தகத்தை படிக்க போனா அந்த புஸ்தகத்துல அந்த கவருக்கும் புஸ்தகமும் சம்மந்தமே இருக்காது. இல்ல அந்த கவர்ல சொல்லியிருக்க மாதிரி அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா அந்த புக் இருக்காது. ஸோ அது வந்து எல்லாமே வாழ்க்கையில அது ரொம்ப முக்கியம். ஒருத்தருடைய தோற்றத்தோட வச்சோ, இல்ல ஒருத்தர் நம்ம கிட்ட ஏதாவது ஒரு பழைய ஒரு சுச்சுவேஷன்ல ஏதோ சொல்லிட்டாங்களோ, அதை வச்சு அவங்கள நம்ம இவங்க இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்னு ஒரு முத்திரை குத்திரக்கூடாது. Never be judgmental about anybody. நம்ம என்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆகிட்டோம், ஒரு பொருளை பத்தியோ இல்லை ஒரு பர்சனை பத்தியோ ஒரு சுச்சுவேஷனை பத்தியோ நம்ம ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் இருக்கவே கூடாது. இது இந்த இடம் இப்படிதான் அப்படின்னு நம்ம ரைட் ஆஃப் பண்ணவே கூடாது. For all you know, இன்னைக்கு நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போயிடுறோம், அது ரொம்ப மோசமா இருக்கு. அப்போ அடுத்த தடவை மேபி he will improve, இன்னும் நல்லா அவன் கொடுக்க சான்சஸ் இருக்கு, அவன் ஹோட்டலை அப்கிரேட் பண்றதுக்கு அவனுக்கு சான்சஸ் இருக்கு. நம்ம அப்பவே வந்து இது ஒண்ணும் சரியே இல்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டோம்னா நம்ம தான் மிஸ் அவுட் பண்ண போறோம். ஏன்னா அவங்க அப்கிரேட் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா? நெக்ஸ்ட் டைம் நீங்க போகும்போது அந்த ஹோட்டல் இன்னும் சூப்பர்பா இருக்கலாம், அங்க இன்னும் புதுசு புதுசா டிஷ்ஷஸ் சர்வ் பண்ணலாம். அப்போ நம்ம வந்து முதல்லயே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த ஹோட்டலுக்கு நான் ஒரு தடவை போனேன், சாப்பாடே நல்லா இல்லை, ஆம்பியன்ஸே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அப்பவே நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா we are the ones who are going to miss out on whatever is going to happen இல்லையா? இப்போ ஒரு குழந்தை வந்து இப்போ டீச்சர்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு குழந்தை முதல்ல தேர்வுல சரியா செய்யல அப்படின்னா எப்பவுமே நம்ம ரைட் ஆஃப் பண்ண முடியுமா? அந்த குழந்தை சரியில்லை, மேபி அந்த நிலையில அந்த குழந்தைக்கு அப்படி இருந்திருக்கலாம், அந்த சுச்சுவேஷன்ல அன்னைக்கு உடம்பு சரியில்லாம இருந்திருக்கலாம், அவங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம். So they probably did not perform that test very well. அதுக்காக உடனே எப்பவுமே இந்த குழந்தை சரியா பெர்ஃபார்ம் பண்ணாது அப்படின்னு நம்ம அசம்ப்ஷன் எடுக்கிறது நமக்கு ரொம்ப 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 கஷ்டமானது. நம்மளே வந்து ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு அசம்ப்ஷன் பண்ணுவோம். நம்ம ரொம்ப உற்சாகமா இருக்கோம், ரொம்ப ஹாப்பியா இருக்கோம் அப்படின்னா எல்லாமே நமக்கு வந்து பிரைட்டா தெரியும். அப்ப நமக்கு எல்லாமே பாசிட்டிவா நம்ம சொல்லிடுவோம், இவங்க நல்லா பேசுறாங்களே, நல்ல டைப் இவங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுவே நம்ம ரொம்ப டல்லா இருக்கும்போது அதே சேம் பர்சன் ஏதாவது சொல்லும் போது நமக்கு அவங்க சொல்றது வந்து பிடிக்காது. ஸோ அது மாதிரி நம்ம ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் நம்மளுடைய ஃபீலிங்ஸ் மாறும். ஆனா ஒவ்வொரு தடவையும் நம்மளும் நம்ம அசம்ஷன்ஸ் அது மாதிரி மாத்திக்கிட்டே இருந்தா கடைசியில யாருக்கு அது பாதிப்பா இருக்கும்? நம்ம யாரை பத்தி அசியூம் பண்றோம்லோ அவங்களுக்கு பாதிப்பா, நமக்கு பாதிப்பா? அல்டிமேட்லி நம்ம தானே லூசரா இருக்கோம். So it brings us into a very uncomfortable zone. எந்த நேரம் பார்த்தாலும் நம்ம ஒருத்தரை பற்றி ஒரு குற்றமாகவோ எதிர்மறையாகவோ ஏதாவது ஒரு அசம்ஷன், சம்டைம்ஸ் ஈவன் ரொம்ப பாசிட்டிவா நினைப்போம். அதாவது அவர் பாரு எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறார் லைஃப்ல, he is such a great singer, he such a great actor, such a great டான்சர்னு சொல்லி உடனே நம்ம அவங்கள ரொம்ப ஹையாவும் வச்சிடறோம், ஒரு பெடஸ்டல்ல தூக்கி வச்சிடறோம். அவங்க அப்படி பாடுறாங்க, அவங்க அப்படி ஒரு பயங்கரமான ஆக்டர்னு சொல்லி அந்த நேரம் நம்ம என்ன பண்றோம், ஆன் the other hand நம்ம என்ன பண்றோம், நம்மளை தாழ்த்திக்கிறோம். அவங்கள மாதிரி எல்லாம் நம்மளால பாட முடியாது, அவங்கள மாதிரி எல்லாம் நம்மளால பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு அசம்ஷனுக்கு இந்த சைடு நம்மளையும் நம்ம தாக்கிக்கிறோம்.
அவங்க மேல ஒரு அசம்ஷன் வச்சுக்கிறோம், அதே சமயம் நம்மள அறியாம நமக்குள்ள ஒரு நெகட்டிவ் எதிர்மறையான தாட்டும் வந்துருது. நம்மளால அந்த அளவுக்கு செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு எதிர்மறையான எண்ணம் வந்துருது. ஸோ பாத்தீங்களா, எண்ணங்கள்னால இந்த மாதிரி அசம்ஷன்ஸ் பண்றதுனால எவ்வளோ ஒரு பாதிப்பு வருது. அதுக்கு பதிலா ஃப்ரீயா இருக்கலாமே. How is it? ஃப்ரீயா இருக்கும்போது ஓகே, எப்படி வந்தாலும் சரி பரவாயில்ல, நம்ம வந்து ஸ்டேபிளா இருக்கும். நம்ம ஸ்டேபிளா இருக்கும்போது என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் ஓகே, நீங்க இப்படிப்பட்டவங்க, அது உங்களுடைய குணம், அக்செப்டன்ஸ். என்னைக்கு நீங்க அசம்ஷன்ஸை விடுறீங்களோ அக்செப்டன்ஸ் வந்துடும். தியானம் அதை தான் சொல்றாங்க. Leave expectations, then you will get acceptance. எக்ஸ்பெக்டேஷன்ஸை விட்டுருங்க. எக்ஸ்பெக்டேஷன்னால தான் ஃபர்ஸ்ட் அசம்ஷன் வருது. இவங்க இப்படி இருக்கணும், அவங்க அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லி நம்ம எல்லார்கிட்டையும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றோம். அந்த எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது இந்த அசம்ஷன்ஸ் வைக்கிறோம். அசம்ஷன்ஸ் வைக்கும்போது நம்மளுக்கு டிசப்பாயின்ட்மெண்ட் வருது. டிசப்பாயின்ட்மெண்ட் வருதா இல்லையா? ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை விட்டுட்டு அக்செப்டன்ஸ் வரணும். அதுதான் தியானத்துல வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய பிகஸ்ட் பவர். தியானம் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய சூப்பர் பவர் வந்து அக்செப்டன்ஸ். எந்த ஒரு சுச்சுவேஷன்னாலும் சரி, எந்த ஒரு பொருள்னாலும் சரி, எந்த ஒரு உறவுனாலும் சரி, எந்த ஒரு பர்சன்னாலும் சரி, நம்மளுக்கு ஒரு அக்செப்டன்ஸை கொண்டு வந்துடும். Once we accept people, not only others, self acceptance வந்துடும். நம்மளையே கூட நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஸோ அந்த இந்த beautiful, don't accept, don't make assumptions about others, about people, about things, about situations, about your own self. நம்மளுடைய இதுவே மாறும், சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். நம்மளுடைய உணர்வுகள், நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே மாறும். ஸோ எல்லாமே ஒரு அக்செப்டன்ஸ் மோட்ல போகும்போது வாழ்க்கை வந்து எக்ஸ்பான்சிவ் ஆயிரும். நம்மளே நம்ம வந்து குறுக்கிக்க மாட்டோம். என்னைக்கு நம்ம ஒருத்தரை ஜட்ஜ் பண்றோம்னா என்ன ஆகுது, நம்ம மனசு குறுகிருது இல்லையா? நம்ம மனசு விரிவடையணும்னா நம்ம ஏற்றுக்கொள்ளும் தன்மை நமக்கு வரும். அதனாலதான் இது ஒரு பியூட்டிஃபுல் தத்துவம். அசம்ஷன்ஸ் பண்ணாதீங்க யாரை பற்றியும் அப்படின்னு. அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, எப்பொழுதும் சிறப்பாக செய்யுங்கள். Do your best, give it your 100% அப்படி சொல்லுவாங்க. Give it your 100%. அப்ப நான் இதே மாதிரிதான் இன்னொரு ஒர்க் ஷாப் போன போதும் இன்னொரு சின்ன எக்ஸசைஸ் சொல்லுவாங்க. எல்லாரையும் சொல்லுவாங்க, கையை இப்படி வச்சுக்கோங்க, keep your hands like this, say I will give it my 100% அப்படி சொல்லுவாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து சொல்லுவாங்க, I give it my 100% அப்படி சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி whatever it is, give your best, 100% கொடுங்க. இப்போ இந்த கம் what மே, நம்மளால என்ன நமக்கு முடியுதோ 100% நம்ம பண்ணிடுவோம். அது நம்ம நம்மளே தட்டி கொள்ளணும். நைட் நம்ம படுக்கும்போது இது ஒரு பியூட்டிஃபுல் சின்ன exercise. When you go to bed at night, நீங்க என்ன நினைக்கணும்னா, இன்னைக்கு I have done my best. Pat yourself on your back. Okay Latha, இன்னைக்கு நீ உன்னால முடிஞ்சது சூப்பர்வா செஞ்சுட்ட, டன்.
அப்ப என்னாகும், மனசு காம் ஆயிரும். ஐயோ இன்னைக்கு நான் அவங்க கிட்ட அப்படி பேசிட்டேனே, அவங்க நம்மளை பத்தி இப்படி பேசிட்டாங்களே, இவங்க நம்மளை அப்படி செஞ்சுட்டாங்களே, ஐயோ நான் இன்னும் கூட கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருக்கலாமே, இப்படியெல்லாம் நினைச்சிட்டு நம்ம மைண்ட்ல வச்சுட்டு நைட் படுத்தோம்னா தூக்கம் வருமா வராது? நம்ம மைண்ட் எப்படி இருக்கும்? பீஸ்ஃபுல்லாவே இருக்காது. So just before going to bed கண்ணை மூடிட்டு, கடவுளே thank you for the day that you have given me, I have done my best, leave the rest. அவ்வளவுதான். I have done my best, leave the rest. மீதியெல்லாம் யூனிவர்ஸ் பார்த்துக்கும். Do your best, leave the rest. அவ்வளவுதான். எதுக்காக நம்மளே போட்டு கடந்து ஐயோ நம்ம அப்படி பண்ணிருக்கலாம், இப்படி பண்ணிருக்கலாம், அப்படி பண்ணிருக்கலாம், எதுக்கு உழட்டிட்டு, லீவ் it, எல்லாம் யூனிவர்ஸ் பார்த்துக்கும். அந்த கான்ஃபிடென்ஸை வந்து தியானமும் நமக்கு கொடுக்கும். அந்த நிதானத்தையும் தியானம் நமக்கு கொடுக்கும். தியானத்துல நம்ம உள்ள போக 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 நமக்கு வந்து அந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றலோட கனெக்ஷன் வர வர என்ன ஆகும், நம்ம தான் எல்லாம் இல்லை, அந்த யூனிவர்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, அவங்க நம்மளை இயக்கி கொண்டு வர்றாங்க, நமக்கு மேல ஒரு ஹையர் பவர் இருக்கு, அந்த பவர் தான் நம்மளை இயக்கி கொண்டு வருது, நான் ஒண்ணும் எதுவும் பெருசா செய்யல, நமக்கு மேல ஒரு பவர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஈஸ்வர பிராணிதானே அப்படின்னு சொல்றாங்க. There is some bigger power over above us அப்படின்னு அந்த பவருக்கு நம்ம சரண்டர் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம பாட்டுக்கு ரிலாக்ஸ்டா இருப்போம். We will give our best, we will do our best, and then we will relax and have a peaceful time. நல்ல பீஸ்ஃபுல் ஸ்லீப் இருக்கும், எந்திரிச்சோடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். Again that day give gratitude for the next day and again reiterate பண்ணிக்கணும், I will do my best today also அப்படின்னு சொல்லிட்டு கம்ஃபர்டபுளாக லைஃப் நடத்தணும். ஸோ இதுதான் இந்த பியூட்டிஃபுல் 4 தத்துவங்கள். இவர் இதுக்கு அப்புறமும் கூட ஒரு புக் எழுதியிருக்காரு. அவரோட இந்த புக் இனிஷியலா அவர் நினைச்சாரா, யாருமே இந்த புக்கை ஏற்றுக்கொள்ளல, இனிஷியலா இந்த புக்ல இருக்க இந்த 4 அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் யாரும் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கல. அதுக்கப்புறம் நாளடைவுல போக போக திடீர்னு அது நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. So let us lead a happy peaceful life. சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம வாழலாம். சின்ன சின்ன அக்ரிமெண்ட் நம்ம நமக்குள்ளேயே இதை ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தியரி. ஓகேங்களா? Thank you so much.